சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் வியாழன் தின வாழ்த்துக்கள். சாயப்பாவை வணங்குறத பத்தி நேத்து காலையில பதிவு கொடுத்திருந்த. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள், இத உங்க வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்கணும். அதுல ஒன்று சச்சரித்திரம். சச்சரித்திரம்னா நிறைய பேருக்கு புரியல. எத்தனையோ பேர் சாயப்பாவை வணங்குறாங்க. அவங்களுடைய வணங்கும் முறை, வழிபாடு முறைகள் அந்த அளவுக்கு இன்னும் டீப்பா இல்லைன்னு தான் என்னால சொல்ல முடியும். என்னைக்கு ஒரு கடவுளை நீங்க ஆழமா ஆழ் மனசுல இருந்து வழிபடுறீங்களோ அன்னைக்கு தான் அந்த கடவுளுள் எவ்வளவு சக்தியானவர் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கவே முடியும். அதுல இந்த சச்சரித்திரமும் மிக மிக முக்கியம். ஏன்னா அவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். அவர் நம்ம வாழ்க்கைக்கு எதையெல்லாம் நமக்கு செய்வாரு, அதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்றத முழுவதுமாக அந்த புத்தகத்துல ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் முத்து முத்தான வார்த்தைகளால பொறிக்கப்பட்டிருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் நீங்க படிக்க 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 உங்க மனசு சுத்தமடையும், உங்க மனசு பலப்படும், உங்க பலகீனங்கள் அத்தனைக்கும் டாடா பை பை சொல்லலாம். இத ஒரு கடமைக்காக படிக்கக்கூடாது. இதை எப்படி படிக்கணும் அப்படின்னா, நாம சாயப்பா கூட நேரத்தை செலவு பண்ண போறோம். அந்த பொன்னான நேரம் எனக்கு மிக முக்கியம். அதனால நான் இந்த நேரத்தை சாயப்பா கூட கழிக்க போகிறேன் அப்படின்னு அந்த மனநிலையின்படி நீங்க அந்த சச்சரித்திரத்தை படிக்கவோ இல்லை கேட்கவோ செய்யணும். இதை படிச்சா எனக்கு நல்லது அப்படின்ற ஒரு வியாபாரம் இங்கே இல்லாம பார்த்துக்கோங்க. இதை படிச்சா என் வாழ்க்கையில நான் இன்னமும் சாயப்பாவை நிறைய தெரிஞ்சுக்கலாம், சாயப்பாவை என்னோடு கலக்க முடியும், நான் அவரோடு கலக்க முடியும். அந்த நோக்கத்தை வச்சு நீங்க படிக்கணும்.
நம்ம குழந்தைங்க கிட்ட நம்ம வியாபாரம் பண்ணுவோமா? நம்ம குழந்தைங்க நம்ம கிட்ட வியாபாரம் பண்ணுவாங்களா? அதே போல கடவுள்கிட்டையும் நீங்க வியாபார நோக்கத்தோட இதை அணுகவே கூடாது. அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுடைய முழு பலன்கள் இல்லாம போயிடும். ஒரு ஒரு சப்ஜெக்டை, ஒரு ஒரு அத்தியாயத்தை படிக்க படிக்க சுவாரஸ்யங்கள் அதிகரிக்கும், நிறைய அறிவும் பெருகும். ஒரே வார்த்தை ஆனா கோடி அர்த்தத்தை கொடுக்கும். எத்தனையோ விஷயங்கள் சச்சரித்தின் மூலமா பல பேரோட வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கார். அன்பே சாயில எல்லோரும் சச்சரித்தத்தை படிக்கிறவர்களா இருக்கிறார்கள். இதை ஏன் இந்த சேனல் அப்படின்னா, புதுசா நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து தெரிஞ்சுக்க இன்னமும் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில பலப்படுத்துவதற்கு உண்டான செய்திகள் தான் இத்தனை செய்திகளும் இத்தனை பதிவுகளும். அவர் இந்த ஒரு அத்தியாயத்தில் ஒரு அற்புதமான வார்த்தையை சொல்லியிருக்கார். நீ பிற மனிதனை மனதால் காயப்படுத்தினா அது என்னுடைய நெஞ்சில ஈட்டிய துளைப்பது போல சமம் அப்படின்னு. அடுத்த மனுஷனை நீ கஷ்டப்படுத்தினா, மனதளவில் நீ கஷ்டப்படுத்தினால் அது என்ன ஈட்டியால கொள்வது போல இருக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்கள், எக்கச்சக்கமான விஷயங்கள். உங்களுக்கு சச்சரித்திரத்தில் எந்த சாப்டர் பிடிச்சிருக்கு, எந்த வரிகள் பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த புக்கோட வேல்யூ அப்படின்னு தெரியாமல் இருக்காங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை சாய்பாபாவை வணங்கினால் மட்டும் போதுமா? அதை தாண்டி ஏதோ ஒன்று தேவைப்படுது. அதில் ஒன்று தான் சச்சரித்திரம். புக்கு ப்ளே ஸ்டோரில் கிடைக்கும் பிடிஎஃபாக, இல்லை ஆன்லைன்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை சாய்ப்பா கோயிலில் சச்சரித்திரம் புக்கு இருந்தால் வாங்கி வச்சுக்கோங்க. அதை பூஜை பண்ணுவதற்காக வச்சுக்க கூடாது. நிறைய வீட்டில் பகவத்கீதை புக்கு இருக்குது, அது பூஜை ரூமில் இருக்குது. யார் படிக்கிறதுன்னு தெரியல, புக்குக்கும் தெரியல, புக்கை வாங்கினவங்களுக்கும் தெரியல, கடவுளுக்கும் தெரியல. படியுங்க, படித்தாதான் வார்த்தைக்கு தான் வேல்யூ இருக்கே தவிர புக்குக்கு வேல்யூ கிடையாது.
எந்த வார்த்தைகள் இருக்குதோ அதான். நம்ம புக்கை வச்சுட்டோம், ஆனால் புக்கில் இருக்கக்கூடிய வார்த்தை தான் உயிர். அது புக்கு வெறும் காகிதம். அதே போல் எத்தனையோ பேர் வீட்டை சச்சரித்தம் புக்கும் அப்படி இருக்கலாம். பட் அதனால எந்த பயனும் இல்லை, பலனும் இல்லை. ஆழமாக வாசியுங்க. அந்த புக்கை எடுக்கும் போதே ஒரு மனசுல ஒரு நம்பிக்கையோட அதை எடுங்க. இன்னைக்கு சாயப்பா எனக்கு என்ன சொல்லியிருக்காரு இந்த சாப்டர்ல அப்படின்னு. அடுத்த மனுஷனை புரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க நம்ம ஆசைப்படுறோம். உங்களுக்கு யாராவது ஒரு பிடிச்ச ஹீரோ இல்லை பிடிச்ச ஹீரோயின், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எப்படிப்பட்டதுன்றதை நீங்கள் தெரிஞ்சிக்க எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்க. ஆனால் கடவுளை தெரிஞ்சிக்கவும் நீங்கள் முயற்சிகள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா முடிவுகள் அற்புதமாக, ஆனந்தமாக, பேரானந்தமாக இருக்கும். அப்போ அவரை பற்றி நான் சொல்கிறத விட நீங்களா அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் நிறைய அனுபவங்களை உங்களால் பெறவும் முடியும். பெற்று அதன்படி வாழ்ந்து சரித்திரம் படைக்கவும் முடியும். எந்த புக்காக இருக்கட்டும், ஜீசஸோட கிறிஸ்டியன் பைபிள் எப்படி, பகவத்கீதை எப்படி, குரான் எப்படி, ஸோ ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு கோட்பாடுகள், கொள்கைகள். ஆனால் எல்லாமே இறைவனை நோக்கியும் அன்பை நோக்கியும் தான் போகும். அதனால் கடவுளோட வார்த்தைகள் பேரானந்த நிலை யாருக்கு ஏற்படுதோ அவர்கள் பாதி அளவுக்கு கடவுளை நெருங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இல்லைங்க எனக்கு கொஞ்சம் போரிங்காக இருக்குது, அதனால் நான் ரொம்ப டயர்டாயிடுறேன் படிக்க படிக்க அப்படின்றவங்களுக்கு இன்னும் நிறைய மனப்பக்குவத்தை நீங்கள் அடையணும். நீங்கள் ஏன் கடவுளுடைய புக்கை படிக்க முடியலன்னா உங்களுடைய பிரச்சனைகளோடையே நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் பிரச்சனை உங்களுக்கு தலைமை தாங்குது. நீங்கள் தலைமை தாங்கணும் உங்கள் வாழ்க்கையில். நிறைய பேருக்கு பயம், எப்படி வாழ முடியும் அந்த மனநிலையில் இருக்கும்போது இந்த புக்கை படினா படிக்க முடியாது. அப்போ உங்கள் மனதை பக்குவப்படுத்தணும், உங்கள் மனதை செதுக்கணும். இதையெல்லாம் செய்ய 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 உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி பெருமூச்சு நீங்கள் அடைவீர்கள். கஷ்டம் துரத்தாது, துயரம் துரத்தாது, துன்பம் துரத்தாது. உங்கள் காட்டில் மழை மழை பெய்யுமா பெய்யாதா?
அப்போ யார் யார் எந்தெந்த அளவில் பக்குவப்பட்டிருக்காங்களோ அவங்க அவங்களுக்கு அந்தந்த அளவில் நன்மைகள் நடக்கும். அப்போ பக்குவம் எப்படி பட முடியும்னா, சச்சரித்திரம் படிப்பதன் மூலமா சாயப்பா என்ன விஷயத்தை நமக்கு சொல்றாரு, நம்ம அறிவை எந்த அளவுக்கு வளர்க்கணும், நம்ம விருப்பப்பட்ட வாழ்க்கையை எப்படி தொடங்கணும், தொடங்கப்பட்ட வாழ்க்கை எங்க முடியும், அத்தனையையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். என்னைக்கு உங்க மனது பக்குவப்படும் போது, சாயப்பாவை முழு அளவில் தெரிஞ்சுக்கும் போது நடக்க வேண்டிய அத்தனை நன்மைகளும் உங்களுக்கு பேரானந்த நிலையை அது நிச்சயமா ஏற்படுத்தும். இதை எல்லாத்தையும் புரிஞ்சிக்க முயற்சிகள் செய்கிறீங்களா? இந்த பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? எந்த மாதிரியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? சச்சரித்திரம் யார் யார் படிச்சிருக்கீங்க? அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்க? சச்சரித்திரம் இதுவரைக்கும் எனக்கு தெரியலன்னு சொன்னவங்க எத்தனை பேர்? புக்கு இருந்தும் இன்னும் படிக்காம இருக்கிற அப்படின்னு சொன்னவங்க எத்தனை பேர்? அத்தனை பேரும் கமெண்ட் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்துவதற்காகவே அவர் உங்களிடம் வந்திருக்கிறார். அந்த வெளிச்சத்தை நீங்க வாங்கணும். அந்த வெளிச்சம் அடைக்கப்பட்டுள்ளது. அந்த வெளிச்சம் அவர் கையில இருந்து உங்க கைக்கு மாறினாதான் அடைக்கப்பட்ட வெளிச்சம் வெளிச்சத்திற்கு வரும். அப்போ அடைக்கப்பட்ட வாழ்வு வெளியில வந்தாதான் அது உங்களுக்கு ஆனந்த நிலையை ஏற்படுத்தும். அப்போ வெளி வருவதற்கு கடவுள் உங்ககிட்ட நெருங்கணும், நீங்க கடவுள்கிட்ட நெருங்கணும். உங்களுக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய அந்த அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்து கொள்ளும் தன்மை 100% மேம்படணும். அது செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில பல அற்புதத்தை உங்களால் காண முடியும், உங்களால் உணர முடியும், உணர்ந்து உங்களால் பெரும் வாழ்க்கையை வாழ முடியும். ஸோ நிச்சயமா கடவுள் உங்களை காப்பார். இந்த நாள் முக்கியமான நாள், வியாழக்கிழமை. இதுவரைக்கும் படிக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க படிங்க. மறுபடியும் சொல்கிறேன், ப்ளே ஸ்டோரில், கூகுள் ப்ளே ஸ்டோரில் சச்சரித்திரம் தமிழ் PDF அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணுங்க. இல்லைன்னா யூடியூப்பில் நம்ம அன்பே சாயில கூட சச்சரித்திரம் பற்றி பேசியிருக்கோம், அது ஒரு தனி பிளேலிஸ்ட் இருக்குது. இல்லைன்னா வேற யாராவது சச்சரித்திரம் பற்றி போட்டிருக்காங்க அப்படின்னா அதை கண்களை மூடி ஆனந்தமான மனநிலையில் கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதே நடக்கும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.